கண்டின்னா நீலகண்டனொல்லியோ, ஹாலஹால விஷத்தை உண்டு அந்த விஷம் கழுத்துல தங்கினதுனாலே நீளமான கழுத்தோடு இருக்கிற சிவபெருமானுக்குத்தான் நீலகண்டன்னு பேர். அந்த கண்டியனுடைய சாபத்தை போக்கி கொடுத்தபடியால் கண்டியூர், திருக்கண்டியூர்னு அதுக்கு பேர் ஏற்பட்டது. இந்த க்ஷேத்திரத்தில் திருமங்கையாழ்வார் ஒரு அழகான அர்த்தம் சொல்றார். நீங்க எங்க போய் சுத்தினாலும் உங்களுக்கு விமோசனம் கிடையாது. அர்ச்சாவதாரம் கோவில் விக்கிரகத்தடத்துல சேவிச்சில்னா தான் விமோசனம். எங்கெங்க நீங்க போய் சுத்தினாலும் கச்சி பேர் மல்லையன்னு மண்டினார். திவ்யதேசத்துல ஆசையோடு இருந்தீள்னா நூத்தி எட்டு திருப்பதிகளில் விருப்பம் இருந்ததுன்னா உய்யலாம், மோட்சத்துக்கு போகலாம். மற்ற யார் குய்யலாமே, மற்ற பேருக்கு போவதற்கு வழியே கிடையாதுன்னுட்டார். அர்ச்சையை பற்றினால் ஏற்றம், வேற பற்றத்துக்கே வழி இல்லையே. மற்ற நாளையும் தான் பற்றவே முடியாதுன்னு முதல்லயே பார்த்துட்டோமோ இல்லையோ. பரரூப வியூகரூப விபவரூப அந்தர்யாமி நாலு பேரையும் சேவிக்க வழி இல்லை. திவ்யதேசத்து பெருமாளை தான் இப்போ நம்மளால் போக முடியும்.